வணக்கம். நான் இப்போ ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். இது நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தது. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் வந்து யூஎஸ்ஏல ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு போகிறதுக்காக ஃப்ளைட்டுக்கு போகிறாரு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு வந்து ஒரு மணி நேரம் ஃப்ளைட்டு டிலேடு அப்படின்னு சொல்லி டிலேன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் தாமதமாக தான் கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணுறாரு, சரி வந்துட்டார். வந்து அவருக்கு வந்து ஒரு டைம் ஒரு 5 நிமிஷம் கூட அவரால் வேஸ்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பிஸியான ஆள். கரெக்டாக இவர் அந்த அந்த டைம் சாயந்தரம் 7 மணிக்கு டெஸ்பேச் ஆகுது அப்படின்னா 6:55க்கு ஏர்போர்ட்டுக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சானா பார்த்தா 1 மணி நேரம் டிலேன்னு சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு டைமை வந்து அவ்வளோ கரெக்டாக யோசித்து திட்டம் போட்டு வேலை செய்யக்கூடியவர். 1 மணி நேரம் டிலே, ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த லான்ச்சிங்கில் இருக்கிற சோஃபாவில் உட்காந்துட்டு அவரோட லேப்டாப்பில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அங்கேருந்து பார்க்குறவங்கெல்லாம் பார்க்குறாங்க, எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, டிலே ஆனதும் அவருக்கு கோவமே வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. 1 மணி நேரம் ஆயிடுச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சே, ஃப்ளைட்டு கிளம்ப போகுதான்னு, நோ சார் இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு லேப்டாப்பில். அப்புறம் பிளேன் கிளம்பிடுது, இவர் போயிடுறாரு. அந்த பக்கத்தில் இருக்கிற சீட்டில் உட்கார்றவங்க கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரரு, ஒரு 10 நிமிஷம் டைம் கூட உங்களால் வந்து வேஸ்ட்டாக இது பண்ண முடியாது, 1.5 மணி நேரம் டிலே ஆயிடுச்சு, நீங்கள் பாட்டுக்கு இல்லை ஒன்றுமே சத்தம் போடாமல் லேப்டாப்பில் இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃப்ளைட்டு டிலே ஆனது வந்து வேணும்னு செய்கிறது இல்லை பைலட்டு, ஏதோ ஒரு வந்து மெக்கானிசத்தில் வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டில் ஒரு இது வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு. அது வந்து கட்டாயம் சரி பண்ணி தான் கிளம்பணும். அது நானாக இருந்தானா நீங்களாக இருந்தானா எல்லாருக்கும் அது பிரச்சனை தான். நான் வந்து என்ன பண்ணினேன், அதை நான் சண்டை போட முடியாது, நான் சண்டை போட்டால் அது சரியே கிடையாது. அதனால வந்து நான் வந்து என்னோடய லேப்டாப்பில் நாளைக்கு கான்ஃபரன்ஸில் எடுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன இருக்குது, நமக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படித்தான். சில பிரச்சனைகள் வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. பவர் கட் வந்துடும், ட்ரெயின் டிலே ஆயிரும், நம்ம கரெக்டாக அங்கே போய் இன்னைக்கு நாளைக்கு சென்னைக்கு காலையில் போனோம்னா, விடிஞ்சு எந்திரிச்சதும் போனோம்னா 8 மணிக்கு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் இங்கே கிளம்பும்போது 1 மணி நேரம் டிலேன்னு போட்டுருவாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு அந்த மாதிரி ஒரு டைம் வந்துருச்சுன்னா ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, 8 மணிக்கெல்லாம் வந்து யார் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணணும். இன்றைக்கெல்லாம் கையில் ஃபோன் வச்சுருக்கிறீங்க, கால் பண்ண வேண்டியதான். நான் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி பின்னாடி ஆயிரும், நீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது தப்பே கிடையாது. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடியது.
ஒரு வேலை செய்யலாம். நம்ம அந்த ஒரு 8 மணிக்கு ஷார்ப்பாக போய் இறங்கினோம்னா அந்த ஒரு இனிஷியலாக செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாமல் போயிடலாம் நமக்கு. அந்நேரம் வந்து நமக்கு நம்பகமான ஆள்கிட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுத்து நீ செஞ்சுக்கிட்டு நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கும்போது நமக்கு அந்த ஒரு ப்ரீ பிளான் பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஒரு கிடச்சிடும். என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், நம்ம ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போயிடுவோமே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசித்துக்கிட்டே போய் டக்குன்னு அந்த இதில் வந்து நம்மளை வந்து கரெக்டாக வந்து நம்ம அதில் அக்கோமடேட் ஆயிடலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் சில தடங்கள் வரும். நம்ம அடுப்படியில் கூட நம்ம பார்த்தோம்னா ஒரு கரண்ட்டில் மிக்சி அரைக்கிறதோ இல்லை வந்து அவனில் வச்சு எடுக்கிறதோ நம்ம ஏற்பாடு பண்ணி இதெல்லாம் சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மிக்சிக்குள்ளே போவோம், கரண்ட் போயிடும். நம்ம உடனே உட்காந்துக்கிட்டு போச்சா கரண்ட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்றதை காட்டிலும் அடுத்து ரசம் தாளிச்சோமா, இல்லை ஒரு சாலட் கட் பண்ணோமா, வேற காய் கட் பண்ணோமா, ஃப்ரூட்ஸ் கட் பண்ணோமா, சரி இன்னும் கரண்ட் வரலையா போய் கபோர்டை அடுக்கி வச்சுட்டு வருவோம். மிக்சி வந்து இது பண்ண இல்லாட்டினா மிக்சியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி இந்த சமையலை நாளைக்கு வச்சுக்கிடுவோம், அன்றைக்கி சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு வச்சுக்கிடுவோம். நம்ம டிசைட் பண்ணுறது இல்லையா? இன்றைக்கி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி அனுபவத்தை வந்து லைஃப்பில் ஒரு நாள் ஒரு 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 மாதத்துக்கு ஒரு நாள்னாலும் நடக்கத்தான் செய்யும். அவனில் கேக் வச்சுருப்பீங்க, கரண்ட்டு போயிடும், 2 மணி நேரம் கழித்து வரும். நம்ம அந்த கேக்குக்கு வந்து நமக்கு வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு கேக்காக இருக்கும். என்ன பண்ணுவோம்? கரண்ட்டு போயிடுச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்ம அடுப்பில் வேக வைக்க முடியாது. இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம்? நம்ம போய் கபோர்டு அடுக்கி வைக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த பரபரப்பில் எப்போ கரண்ட் வரும், நம்ம அந்த வேலையை செய்யணுமே அப்படிங்கிற ஒரு கான்சியஸ் இருந்துகிட்டு இருக்கும்போது தூக்கமும் வராது நமக்கு. நீங்கள் வந்து கபோர்டு அடுக்கி வைக்கலாம். இது ஒரு ஒரு நெடுநாள் செய்யணும்னு யோசித்துக்கிட்டு இருந்த வேலையை நம்ம செஞ்சு முடிக்கலாம். எத்தனை ஒரு ஒரு வீட்டை நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது வந்து சாதாரணமாக அன்றைக்கி சமையல் பண்ணி சாப்பிட்ற வேலை மட்டும் கிடையாது. வீடை க்ளீன் பண்ணுறதும் சரி, ஹவுஸ் கீப்பிங் சொல்லிட்டு ஒரு பெரிய சப்ஜெக்டே நம்ம படிக்கிறோம். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் அடுத்து ஒரு வேலையை செய்யலாம். அதே மாதிரி ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து இன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்தால் பிறகு தான் வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்கும். மெசேஜ் வர்றதுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது. அங்கே மெசேஜை கொடுக்க வேண்டிய ஆள் அவருக்கு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கே போயிருந்துருக்க மாட்டார். அவர் ரீச் ஆகி அந்த மெசேஜை மெயில் பண்ணா பிறகு தான் இவர் கிளம்பி வர முடியும். அவரை திட்டிக்கிட்டு இருந்தால் நமக்கு காரியம் நடக்குமா? அவருக்கு அங்கே வெளியில் போகிறவங்களுக்கு எத்தனையோ இடைஞ்சல்கள் வரும்.
அந்த அந்த இடைஞ்சல்களெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்மளும் வந்து இது மாதிரி சந்தர்ப்பங்களை சந்திச்சிருக்கோம். அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே உட்காந்து புலம்பிக்கிட்டு வீட்டுக்கு போகணுமே, வீட்டில் போய் பிள்ளைங்களுக்கு அந்த மேத்ஸ் சொல்லிக் கொடுக்கணுமே, அது சொல்லிக் கொடுக்கணுமே, இதெல்லாம் விட்டுட்டு நாளைக்கு உண்டான வேலைக்கு உண்டான ப்ரீ பிளானை வந்து செஞ்சிட்டோம்னா எந்நேரம் மெசேஜ் வருதோ அதை வந்து அதை ஃபைல் பண்ணி வச்சுட்டு அந்த மெயிலை ஃபைல் நாளைக்கு என்ன வேலை செய்யணுங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த வேலையும் நம்ம செஞ்சு வச்சுட்டு வந்தோம்னா மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குது. நாளைக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிருக்கும், கூட கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு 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 தடங்கல்னால டிலே ஆகக்கூடிய வேலை நேரத்தில் வந்து இன்னொரு வேலையை செஞ்சு அந்த தடங்களை வந்து முறியடிக்கிறது தான். முறியடிக்கிறது கூட கிடையாது, தடங்களை ஏற்றுக்கிறது. பவர் கட்டோ டிலேடோ இந்த மாதிரி இதை வந்து ஏற்றுக்கிறது தான் நல்ல ஒரு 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 மனசு டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு வழி. அது வந்து எனக்கு வந்து இந்த இது கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். ஒரு இடத்துக்கு போய் ஒரு டாக்டர்கிட்டையோ இல்லாட்டினா ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு அட்மிஷனுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, பேங்க்கில் போகிற நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு கற்பனைக்குள்ளே போயிடுவேன் நான். இது வந்து ஒரு காமெடியாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரு கதை மாதிரி நினச்சிக்கிட்டு, இல்லாட்டினா நான் காலையில் படித்ததை யோசித்துக்கிட்டு அந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் யூஸ் பண்ணுறேங்கிறத காட்டிலும் I am enjoying my இது அந்த இது அப்படி ஒரு போயிடும். அது ஒரு ஒரு என்னை டயர்டாக்காமல் இந்த மாதிரி பண்ணக்கூடிய அது வந்து நமக்கு வந்து எது யாருனாலும் நமக்கு டிலே ஆகிட்டு இருக்குதோ அவங்க மேலே கோவம் வராமல் ஒரு ஒரு டென்ஷன் ஆகாமல் நம்ம இருக்கிறதுக்கு வந்து ஒரு யுக்தியாக இருக்கும். நம்ம ஒரு இடத்துல ஒரு காத்திருக்கிறோம் அப்படின்னா அந்த காத்திருக்கிறத வந்து பயனுள்ள முறையில் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுதுன்னா சரி பண்ணலாம். அதை இல்லை நமக்கு வந்து இப்போ இது மட்டும்தான் வேலை, எனக்கு வந்து வேறு வேலை கிடையாது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு இமேஜினரியாக ஒரு ஒரு கதையை யோசித்துக்கிட்டு, ஒரு நம்ம படித்த ஒரு கதையை ரசிச்சுக்கிட்டு, இன்னைக்கு பேப்பரில் காலையில் பேப்பரில் நியூஸ் ஒரு ஹாட் நியூஸை பற்றி அதை வந்து ஒரு கமெண்ட்டை வந்து ஒரு ஒரு விமர்சனத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது என்னுடைய அது ஒரு ஒரு இது என்னுடைய ஹேபிட். அது அப்படி ஒரு பழக்கம். அப்படி இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு காத்திருக்கிறத வந்து அது ஒரு பழக்கமாக போயிடுச்சு. எவ்வளோ நேரம் காத்திருந்தாலும் இருப்பேன் நான். அந்த மாதிரி இதை நம்ம ஏன் செய்யக்கூடாது? நம்ம சொல்கிறோம் சுனாமி வருது, சுனாமி எங்கே வந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு இயற்கை சீரழிவு அந்த வந்துச்சுன்னா அது உடனே வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் நம்ம நாடு வந்து முயற்சி பண்ணணும். அரசாங்கம் அதுதான் பண்ணுறாங்க. அது வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் இதை வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இயற்கை சீற்றமாக இருந்தாலும் இடைஞ்சல்களாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கிட்டோம்னா நமக்கு இந்த டென்ஷனுங்கிறது வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கும். அடுத்த வேலையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை, டைம் எல்லாமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.